ரஷ்யாவின் ஆயுதப்படையின் ஒரு பகுதியான ரஷ்ய விண்வெளி படை சார்பில் சோயூஸ் ராக்கெட் ஒன்று விண்வெளியில் ஏவப்பட்டுள்ளது. பாதுகாப்பு நோக்கங்களுக்காக விண்கலத்தை சுமந்து செல்லும் இந்த சோயூஸ் 2.1B ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் நலன் கருதி விண்ணில் ஏவப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜெர்மனி நாட்டோட கோல்ன் நகரத்துல ஸ்ட்ரீட் கார்னிவல் கலக்கலா நடந்துச்சு. ஏதோ குழந்தைகளுக்கான ஃபேண்டசி திரைப்படங்களை பாக்குற மாதிரியே இருந்துச்சு இந்த ஊர்வலத்தை பாக்குறப்போ. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீதிகளோட ரெண்டு பக்கங்கள்லயும் நின்னு இந்த ஊர்வலத்தை கண் குளிர கண்டு ரசிச்சாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.